om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீ என்கிட்ட எது நடக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியோ அந்த மங்களகரமான நல்ல செய்தியோடு தான் இந்த சாயப்பா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னும் சரியாக ரெண்டே மணி நேரத்தில் நீ எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது என் செல்லமே. வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து சலிச்சு வெறுத்து போயிருக்கிற உனக்கு அதீத சந்தோஷத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுவதற்காகவே இந்த சாயப்பா இப்போது வந்திருக்கேன். நீ பெருசாக சந்தோஷத்தையோ இன்பத்தையோ மகிழ்ச்சியையோ பார்க்கலேனாலும் நிறைய கவலைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து இப்போ எதுவுமே தேவையில்லை, நான் தனியாக அமைதியாகவே வாழ்க்கையை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கை உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து விட்டதல்லவா? வருந்தாதே என் தங்கமே, அத்தனையும் சரி செய்ய இந்த சாயப்பா உன் குலதெய்வமாக, உன் குடும்பத்தை காக்கும் தெய்வமாக உன்னை நோக்கி வந்துட்டேன். எப்போதும் அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க என்ன செய்கிறாங்கன்றதுல நீ கவனம் செலுத்தாதே. உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும், என்னென்ன பேசணும், எதை பேசக்கூடாது, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றதுல மட்டும் கண்ணும் கருத்துமா கவனமாக இருந்தீனா போதும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போது தீரும்னு உனக்கு தெரியலைனாலும் தீரும்ன்ற நம்பிக்கையோடு தானே இருக்கிறாய். கண்டிப்பா அதை அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உனக்கு மன ஆறுதலை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைக்க போறேன். நீயும் முழு மன நிறைவோடு எனக்கு நன்றி சொல்வதற்கான நல்ல காலம் உன் வாழ்க்கையில வந்துருச்சு என் செல்லமே. கொஞ்சம் கஷ்டப்படும் போதெல்லாம் நீ ஓயாம அழுதுகிட்டே இருந்த. இப்போ நிறைய கஷ்டங்களை பார்த்து தொடர் துன்பங்களை அனுபவிச்ச நீ அழுகுவதற்கு கூட சக்தி இல்லாம வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்போட இந்த உலகத்துல உலா வந்துகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான். ஆரம்பத்துல ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது அடுத்தடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கண்ணீர் விடுவாங்க, அழுகுவாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன துயரம் வந்தாலும் அதை பார்த்து சிரிக்கிறதே பழக்கமாக போயிடும். அந்த அளவுக்கு நீயும் இப்போ பக்குவப்பட்ட பிள்ளையாக வாழ்க்கையை வாழ்ந்து தான் பார்ப்போன்ற தைரியத்தோடு வாழ ஆரம்பிச்சிட்டதானே. கவலைப்படாத. ஒழுக்கத்தோட நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் நான் எப்போதும் உனக்கு பக்கபலமாகவே இருப்பேன். நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு ஒரு மங்களகரமான நல்ல விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவே இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன் என் செல்லமே.
நீ கேட்பதையெல்லாம் நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் அல்லவா? என்னை தஞ்சம் அடையாதவர்களுக்கும் என்னை வணங்காதவர்களுக்கும் சாமியே இல்லை கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்குற இந்த சாயப்பா என் அன்பு பிள்ளையான உனக்கு தரமாட்டேனா என்ன? நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழித்துணையாக காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் நடந்துவிடக்கூடாதுங்கிறதுல நான் கவனமாக இருக்கிறேன் என் செல்லமே. உன் கர்ம வினையில் என்னதான் உன்னை ஆட்டி படைச்சாலும் உனக்கு கொடூரமான கஷ்டத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. யாரையுமே நீ நம்பி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன்னை நீ நம்புனினா உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருந்து நீ எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை உனக்கு தெளிவுபடுத்தி உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையிலையும் ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. உனக்கு அப்பாவாக தெய்வமாக குருவாக நான் இருந்து உன்னை உருவாக்கி உயர்த்த போகிறேன். நீ பயந்தினா இந்த உலகம் உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு தாண்டி கடந்து போய் ஜெயிச்சு போயிட்டே இருக்கும். அதனால தான் விடாமல் ஓடு, தைரியமாக ஓடு. எத்தனை இடையூறு வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீ ஒருபோதும் எங்கேயும் நின்றுடக்கூடாது. உன் உள்ளத்துக்குள் நான் இருந்து நீ வெற்றி பெறுவதற்கு தேவையான சக்தியை கொடுக்குறேன். நீ ஒவ்வொரு படியையும் நம்பிக்கையோடு கடந்து போகும்போது நீ வெற்றி பெறுவதற்கான சக்தியை நானே கொடுப்பேன். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட அவசியமில்லை. உன் உயர்ந்த லட்சியத்தை நிறைவேற்றி உன் உடலின் சோர்வை போக்கி சுறுசுறுப்பாக கொடுத்து உன் முயற்சிகளிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு இந்த சாயப்பா நானே உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறது உனக்காக மட்டும் கேட்கல, உன் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காகவும் உன் குடும்பத்தின் நலனுக்காகவும் கேட்குறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் யோசித்து என்னிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய உனக்கு நான் எதையும் தராமலும் விட்டுற மாட்டேன், உன்னை தாழ்விலும் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. கடுகளவு கூட உன் வாழ்க்கை களையிழந்து போகாத அளவுக்கு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தரப்போறேன். நீ கேட்ட கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன்னை உயர்த்தி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழும்படி உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கி நான் கொடுப்பேன். தைரியமாக நீ இருக்கணும் என் செல்லமே. நீ மனசுல தைரியத்தோடும் நேர்மையோடும் மற்றவங்களின் குறைகளை பார்க்காம நீ சரி செய்ய வேண்டிய உன் குறைகளை யோசித்து திருத்தி கொள்ளும்போது அதன் மூலமா கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறும். நிமிர்ந்த நடத்தையும் உன் மனசுக்குள்ள இருக்க தைரியமும் உன்னுடைய பொறுமையும் கண்டிப்பாக இந்த உலகத்தில் உன்னை மிகப்பெரிய நிலைமைக்கு உயர்வுக்கு வெற்றிக்கு கொண்டு வரதான் போகுது.
சில மனிதர்கள் நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டும் நல்லதையே நினைக்கிறவங்க போல பேசிக்கிட்டும் பொய்யான போலியான வாழ்க்கையை வாழுவார்கள். ஆனால் நீ உண்மையாகவே இயல்பான யதார்த்தமான அப்பாவி குணத்தோட வெள்ளந்தியான மனசோட இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு நான் எந்த குறையும் வர விட மாட்டேன்னு செல்லமே. எப்போதும் நீ தலை நிமிர்ந்து தைரியமாக உனக்கான செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை உயர்த்தி உன் மதிப்பை இந்த உலகுக்கு காட்ட வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய கடமை. இதுவரைக்கும் நீ சந்தித்த துன்பங்களும் சுமைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி உனக்கான நல்லது நடக்கப் போகுது. எத்தனையோ நாட்கள் இரவு தூங்காம உன் வாழ்க்கையில நடந்ததையெல்லாம் நினச்சி கண்ணீர் வழிந்தோட உன் பிள்ளைகளை நினச்சி நீ கவலைப்பட்டதையும் உன் குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களையும் பாரங்களையும் காயங்களையும் சுமந்து நீ உன் இதயத்தில் வருத்தப்பட்டதும் அனைத்தும் இப்போ சரியாகும்படி நான் செய்கிறேன். எல்லார் பார்வையிலும் நீ உயர்ந்து நிற்கும்படியும் தளர்ந்து போயிருக்க நீ சுறுசுறுப்போட புத்துணர்ச்சியோட வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. இனிமே உன்னை சிதற வைக்க யாராலும் முடியாது. உன் வாழ்க்கையை ஒரு புது திசையில நல்ல வழியில நான் திசை திருப்புறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ நடந்து போகிற பாதையில இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைப்பேன். ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த பிரபஞ்சம் எப்போதும் காரணம் இல்லாமல் யாரையும் யாருடைய வாழ்க்கையிலையும் கொண்டு வந்து சேர்க்கவும் செய்யாது, யாருடைய வாழ்க்கையிலுமிருந்து யாரையும் விலக்கியும் வைக்காது. இந்த சாயப்பாவும் பல நல்ல விஷயங்களுக்காகவே சில பேரை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சு சில பேரை உன் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கேன். சில பேரிடமிருந்து உன்னை தூரமாக தள்ளி வச்சது உனக்கு தண்டனை கொடுக்கணும், உன் மனசை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை என் செல்லமே. யார் உன் கூட இருந்தால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், யார் உன்னை விட்டு தூரமாக இருந்தால் உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு யோசிச்சுதான் உன் வாழ்க்கையை என் கைகளில் நான் எடுத்துக்கிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் பொறுமையாக இரு. நான் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக சரியாக செஞ்சு உன் வாழ்க்கையில் உன்னை வலிமையின் வடிவமாக மாற்றி காட்டுறேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் நிச்சயம் நடந்தே தீரும்.